நீங்க என்ன கைது பண்ணலாம், எத்தனை நாள் கைது பண்ணி உள்ள வைப்பீங்க? தமிழ்நாட்டுல ஜனநாயகம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான வீடியோ காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. இது மட்டுமல்ல, தமிழிசை அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
நீங்க என்ன கைது பண்ணலாம், எத்தனை நாள் கைது பண்ணி உள்ள வைப்பீங்க?
அண்மையில தமிழக அரசின் tasmac நிறுவனம் தொடர்புடைய இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடத்தினார்கள். அதுல டாஸ்மாக்ல ஆயிரம் கோடிக்கு மேல் ஊழல் செய்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டார்கள். இந்த நிலையில டாஸ்மாக்ல முறைகேடு நடந்திருப்பதாக குற்றம் சாட்டி அதனை கண்டித்து இன்று பாஜக ஆர்ப்பாட்டம் நடத்த இருப்பதாக அறிவித்திருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதியுமே கேட்டிருக்கிறார்கள். ஆனால் காவல்துறை தரப்பிலிருந்து அனுமதி வழங்கப்படவில்லை. அதன்படி சென்னை எழும்பூரில் உள்ள தாளமுத்து நடராஜன் மாளிகையில் உள்ள tasmac தலைமையகத்திற்கு வெளியே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில இன்று ஆர்ப்பாட்டம் நடத்த அவர்கள் திட்டமிட்டார்கள். ஆனாலுமே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு போலீசார் அனுமதி வழங்காத காரணத்தினால தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்த சென்றவர்களை வீட்டு காவலில் போலீசார் வைத்திருக்கிறார்கள். சென்னையை அடுத்த காணத்தூரில் உள்ள தன்னுடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு சென்ற போது கிழக்கு கடற்கரை சாலை அக்கறை சந்திப்பு அருகே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தடையை மீறி போராட்டம் நடத்த சென்ற போது சென்ற வழியிலேயே அவரை கைது செய்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, போராட்டத்தில் பங்கேற்க புறப்பட்ட தமிழிசை சவுந்தரராஜனை காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். போராட்டத்துக்கு போகணும், எங்களை விடுங்க அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் கூறியிருக்கிறார். இருப்பினுமே சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள இல்லத்தின் முன் தமிழிசை சவுந்தரராஜன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். போராட்டத்திற்கு செல்லக்கூடிய வழியிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட பிறகு அண்ணாமலை ஒரு பேட்டியுமே அளித்திருக்கிறார்.
கனம் இருந்தா மட்டும்தான் வழியில வந்து பயம் இருக்கும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மாபெரும் தவறு செஞ்சிருக்கிறாங்க. அதனால பயத்துல இருக்கிறாங்க. ஒரு ஜனநாயக முறையில ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு போராட்டம் செய்யும் பொழுது குரல் வலையை நசுக்க வேணும்னு நினைக்கிறாங்க. சோ காவல்துறைக்கு இதுதான் வேலையா? கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமே ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பேர்த்த டிப்ளாய் பண்ணி ஒரு ஒரு இடத்துலயும் செய்யறாங்க. அதனால இன்னைக்கு தடுக்கட்டும், அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடக்கும். அது இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கலாம், எப்ப வேணாலும் நடக்கலாம். எதை வேண்டுமானாலும் முற்றுகை செய்வோம். அது முதலமைச்சருடைய வீடாக இருக்கலாம், டாஸ்மார்க்குடைய அலுவலகம். ஏன்னா எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர்ல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, அவரும் இதுல குற்றவாளி தான். அவர் தப்பிச்சு போக முடியாது. ஏன்னா அவருடைய அமைச்சரவை அவருடைய கண்காணிப்பில் இருக்கு. ஒரு அமைச்சருக்கு அளவுக்கு அதிகமாக பாசத்தை காட்டியிருக்கிறாங்க. அதனால எங்களை பொறுத்தவரை அடுத்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். ஆனா தேதி சொல்ல மாட்டேன். இந்த காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து தேதி சொல்லியிருந்தோம்.
சார் இப்ப தொடர்ச்சி
அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியா நாங்களும் வேற ஸ்டைல்ல பண்ண ஆரம்பிப்போம்.
சார் இப்ப பாஜக நிர்வாகிகளை தொடர்ச்சியா காலையில கைது பண்ணிட்டு இருக்காங்க சார், தடுப்பு காவல்ல கைது பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அடுத்தது உங்களையும் பண்றதுக்கான நடவடிக்கைகள் இறங்கி இருக்கு.
அதெல்லாம் பண்ணட்டுங்கண்ணா. கைது பண்றது வந்து அவங்ககிட்ட வந்து பயம் இருக்கு.
நான் பேசக்கூடாது, பேசினா பல விஷயங்கள் வெளியே வரும். சோ அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு போகக்கூடாது. காவல்துறை என்ன வேண்டுமானாலும் முயற்சி. நான் தான் சொல்லிட்டேன் பாருங்கண்ணே, அடுத்த ஆர்ப்பாட்டம் தேதி சொல்லாம நடத்துவோம். அது இருபத்தி இரண்டாம் தேதியாவும் இருக்கலாம், வேற தேதியாவும் இருக்கலாம், யாரு வீடாவும் இருக்கலாம். எங்களை பொறுத்தவரை இந்த டாஸ்மார்க் ஊழல்ல யார் குற்றவாளிகள் என்று நாங்கள் கருதுகின்றோமோ, முதலமைச்சர் உட்பட எல்லோரையும் ஜனநாயக முறையில முறையில முற்றுகை செய்வதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கு. அதனால நாங்க நிச்சயமா செய்வோம்.
சார், இப்ப இந்த tasmac ஊழல்ல இடி சொன்னது ஆயிரம் கோடி முறைகேடுன்னு சொன்னாங்க. அது மட்டும் தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அதை விட அதிகமான ஊழல் நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
அண்ணே, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலைங்கண்ணா இடியினுடைய ஆரம்பகால இசிஆர் அடிப்படையில் அவங்க ரைடு நடத்தி சொல்லியிருக்கிறாங்கன்னா, இன்னும் நீங்க பொறுத்திருந்து பாருங்க. இது தமிழ்நாட்டினுடைய அரசியலை உலுக்குவது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுல நல்ல அரசியலை கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக தமிழ்நாட்டுல நல்ல ஒரு அரசியலை கொண்டு வருவதற்கு ஒரு அச்சாணியாக அமையும் என்பதிலே முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஆனா இந்த அமலாக்கத்துறையினுடைய அறிக்கைக்கு முன்பே அண்ணாமலை அவர்கள் ஆயிரம் கோடி முறைகேடுன்னு அவருக்கு எப்படி தெரியும்?
சார், இப்ப அடுத்து
அமலாக்கத்துறை அறிக்கை வர்றது அவருக்கு எப்படி தெரியும்? செந்தில் பாலாஜி கேட்கிறார்.
உங்களுடைய ஃபெடரல் புதிய தலைமுறை ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்துறாங்க, பேரு ஃபெடரல். அதுல என் மகாலிங்கம் எப்ப ஆயிரம் கோடி எழுதியிருக்காருன்னு பாருங்க. ஜூனியருடன் பத்திரிகை என்ன எழுதியிருக்கு பாருங்க. மீடியால எத்தனை முறை நீங்க ஆயிரம் கோடி போட்டீங்க தெரியும். ஒரு அதிகாரி ரைடு பண்றாங்க, உங்க மீடியால எவ்வளவு இன்ஃபர்மேஷன் வச்சிருக்கிறீங்க. நான் உங்களுக்கு மீடியாவுடைய பேரை சொல்லி, ஜேர்னலிஸ்டோட பேரை சொல்லி நான் சொல்றேன். எத்தனை பேர் ஆயிரம் கோடி போட்டிருக்காங்க? ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல. இன்ஃபேக்ட் எனக்கு இது நாற்பதாயிரம் கோடி ரூபாய் இருக்கும் என்பது என்னுடைய அனுமானம். என்னோட கால்குலேஷன் படி மொத்த பாரையும் அவங்க வாங்கக்கூடிய மொத்த சரக்கு சேல்ஸையும் கால்குலேட் பண்ணா நாற்பதாயிரம் கோடி ரூபாய் தாண்டணும். ஆனா நான் ஒரு பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கேன். அதனால இன்னைக்கு இடி என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அதை வச்சு நான் போறேன் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே. பட் என்னை பொறுத்தவரை இது டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க், ஒரு சின்ன துரும்பு தான் அந்த ஆயிரம் கோடி என்பது. ஏன்னா அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இதை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபாவையே சாராய காசை வச்சுதான் நடத்தியிருக்காங்க. டாஸ்மாகினுடைய பணத்தை வைத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் டாஸ்மாக் வச்சு நடத்துறதுக்காக களத்தில் இருக்கிறாங்க.
சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம், எந்த விதமான ஊழல் நடைபெறும் செந்தில் பாலாஜி ஸ்ட்ராங்கா பேசுறாரு.
சொல்லட்டுங்க அண்ணே, அவங்க சொல்லிட்டு செந்தில் பாலாஜி என்ன உத்தமரானே? என்ன இந்தியாலே one of the most fraud politician number ஒன்ல இருந்து போட்டீங்கன்னா நம்பர் ஒன் அவரு. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதி கேட்கறாங்க, நீங்க எல்லாம் அமைச்சரா தொடர்றதுக்கு தார்மீக உரிமை இருக்கான்னு கேட்கறாங்க. இன்னைக்கு இவங்க எல்லாம் முன்னாடி வந்து காந்தியவாதி போல வேஷம் போடுறாங்க. இவங்க நல்லவங்க, கர்ம வீரர் காமராஜர் ஐயா கேபினெட்ல சர்வ் பண்ணவங்களா? ஒரு ஊழல் கேபினெட்ல தலையிலிருந்து கால் வரை ஊழல் ஆட்சி மட்டும் நடைபெறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஒரு ஊழல் பேர் வழி சாராய அமைச்சர் அவர் சொல்வதில் எங்க இருக்கு? அந்த சார்ஜ் ஷீட் போட்டு பாருங்க. சுப்ரீம் கோர்ட் ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருந்தவர் டிரான்ஸ்போர்ட் ஸ்கேம்ல. எத்தனை முறை பெயில் டினை ஆச்சு, ஒரு ஒரு முறையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க? அதனால இவர் சொல்வதெல்லாம் நாம இன்னைக்கு ஒரு சத்திய வாக்கு வேத வாக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் என்னங்க நான் நம்பிக்கை? நான் சொல்வது முதலமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. டாஸ்மார்க் வழக்குல முதல் குற்றவாளியாக மு கே மு க Stalin, M K Stalin accused number one டாஸ்மாக்ல இருக்கணும். ரெண்டாவது குற்றவாளி தான் செந்தில் பாலாஜி.
ஏன்னா பாலிசியை டிசைன் பண்ணி கூட ஒரு அமைச்சரை வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு இருந்தாங்க அப்படின்னா முதலமைச்சரும் பொறுப்பு தானே. என்னை பொறுத்தவரை இந்த கேஸ்ல அக்யூஸ் நம்பர் ஒன்னே முதலமைச்சராக இருக்க வேண்டும். ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இருந்திருக்கிறாங்க.
சார், முதலமைச்சர் கைது செய்யப்படுவாரா?
தமிழ்நாட்டிலும் இடி தன்னுடைய முழு அறிக்கையை தாக்கல் செய்து முடிக்கும் பொழுது முதலமைச்சர் அக்யூஸ் நம்பர் ஒன்றாக இருப்பார் என்பது என்னுடைய ஆணித்தரமான நம்பிக்கை.
சார், எந்த காலகட்டத்துக்கான எஃப்ஐஆர் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு அமைச்சர்.
நடக்குமா சார்? கைது செய்யப்படுவாரா?
எந்த வருஷத்துக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர் முழு டீடைல்ஸ் கிடைக்கலையே, அதுக்கு முன்னாடி எப்படி சொல்றாரு அப்படின்னு.
அண்ணா ஒரு நிமிஷங்கண்ணே. இன்னைக்கு பத்திரிகை நண்பர் நீங்கண்ணே, எங்கூட நீங்க வாங்க, எந்த பக்கம் வேணாலும் ஒரு எஃப்எல் ஃபைவ் லைசன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பாரோ டாஸ்மார்க்கோ எங்க வேணாலும் வந்து பாருங்க. சாதாரண மனிதன் கண்ணுல பார்த்தாவே அது தெரியும். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போடப்பட்டதா, இருபத்தி நான்குல போடப்பட்டதா, இருபத்தஞ்சுல போடப்பட்டதான்னு முக்கியம் இல்லை. இந்த முழு டாஸ்மாக்கை இந்த அளவுக்கு மாற்றி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மேற்கு பிறகு. அதான் இடி அறிக்கையில வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள், மூன்று கேட்டகரி எஃப்ஐஆர் கம்பைன் பண்ணி இசிஐஆர் போட்டிருக்கோம் அப்படின்னு. ஏன் குற்றம் சாட்டப்பட்ட பிறகு இவங்களுக்கு கொடுக்கத்தானே போறாங்க. செந்தில் பாலாஜி அக்யூஸ்ட் ஆன பின்னாடி இடி காப்பி கொடுக்கத்தானே போகுது. அந்த காப்பியை திறந்து எஃப்ஐஆர் எப்ப போட்டாங்கன்னு அப்ப செந்தில் பாலாஜி அவர்களோ முதலமைச்சர் அவர்களோ தெரிந்து கொள்ளட்டும்.
இல்ல, ஒரு புகார் வந்து அந்த புகார் மீதான வழக்கு பதிவு செய்யப்படும், அதுக்கெல்லாம் எடுத்து வச்சு இப்படி சொல்ல முடியுமா? ஏன்னா நாங்களே அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி.
யாருங்கண்ணா அவங்க நடவடிக்கை மேற்கொண்டிருந்தா வெள்ளை பேப்பர் தாக்கல் செய்ய சொல்லுங்க. ஒருவேளை அமைச்சர் சொல்வது போல, அன்பு சகோதரர் அண்ணன் நீங்க சொல்றது போல அமைச்சர் பண்ணியிருந்தா வெள்ளை பேப்பர் தாக்கல் பண்ணட்டும். டாஸ்மாக்ல இவ்வளவு புகார் வந்திருக்கு, இவ்வளவு நடவடிக்கை எடுத்திருக்கோம், இவ்வளவு பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணிருக்கோம், இவ்வளவு ஆக்ஷன் எடுத்திருக்கோம். இன்னைக்கு முக்கிய புகாரே வந்து நீங்க டாஸ்மார்க் ஒரு லீகல் ரூட்னா இல்லீகல் ரூட்ல நாற்பது சதவீதத்திற்கு மேல சரக்கு வைக்கிறீங்க. அதுல வரக்கூடிய பணத்துல தான் நீங்க ஆட்சியை நடத்துறீங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு. இல்லை என்று சொன்னால் வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யட்டுங்கன்னு.
ஆனா முதலமைச்சர் டெல்லி டெல்லியில்
நாற்பத்தி எட்டு சதவீதம் ஐயா வந்துடுறாங்க ஐயா, நாற்பத்தி எட்டு சதவீதம் டாஸ்மாக் வளர்ச்சிங்க. நான் திமுக வந்த பிறகு முப்பத்தி மூன்றாயிரம் கோடியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி. தமிழ்நாட்டுல ஏதாச்சும் ஒரு அரசு நிறுவனம் தனிப்பட்ட நபருடைய சொத்து நாற்பத்தி எட்டு சதவீதம் யாருக்காச்சும் உயர்ந்திருக்கானா?
ஆனா முதலமைச்சர் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா? அவர் மீது
எனக்கு தெரியாதுங்கண்ணா. என்னை பொறுத்தவரை முதலமைச்சர் இதுல குற்றவாளிங்கண்ணா. ஏன்னா அவருடைய கண் பார்வை கீழே தான் நடந்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய குரல் வழியை நசிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் நினைக்கிறார்னா அவருக்கு பயம், அவருக்கு எங்கேயோ பயம், அவர் வீட்டுக்குள்ள பயம். அதைத்தான் நான் சொல்லுவாங்கன்னா அதிகாரப்பூர்வமாக நான் சொல்ல முடியாது. என்னோட யூகம் இது. முதலமைச்சருடைய நடவடிக்கை பிஹேவியர் ருபி சிம்பல்ல இருந்து எதற்காக இத்தனை ஆரம்பிக்கணும், எதற்காக கடந்த ஒரு மா ஒரு மாத காலமாக பதட்டத்தில் இவ்வளவு வேலை செய்யறாரு, இவ்வளவு பயந்து போய் ஏன் முதலமைச்சர் இருக்கணும்? அதை பார்க்கும் பொழுது தெல்ல தெளிவாக தெரிகிறது முதலமைச்சருக்கு இதுல நேரடி சம்பந்தம் இருக்கு.
அரசியல் எதிரியா
டெல்லியில நடந்த மாதிரி நடக்குமா?
டெல்லியில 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 பாஜக அரசு இடியை பயன்படுத்தி நடவடிக்கை எடுத்தது போல தமிழ்நாட்டிலும் பயன்படுத்தாட்டி திமுக அமைச்சர்கள் சொல்றாங்க.
அரசியல் எதிரியா இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் எதிரியா இருக்கக்கூடிய
ஆனா ஒரு நிமிஷம், இடிக்கு வந்து பார்லிமெண்ட் கொடுத்த பவர்ஸ் இருக்கு, சட்டத்தின்படி இடிக்கு பவர்ஸ் இருக்கு. இந்தியால எங்க வேணாலும் ஆபரேட் பண்ணலாம். They have law behind themselves. கணக்கு அவங்களுக்கு சட்டம் இருக்கு. அதை தடுப்பதற்கு இவங்களுக்கு என்ன ரைட் இருக்கு? அப்ப அதே நான் நான் டிவிஎஸ்சி சொல்லாமே, டிவிஎஸ்சி மாநில அரசு கீழ இருக்கிறாங்க, டிவிஎஸ்சி வச்சு நீங்க மத்த கட்சி நண்பர்கள் நசுக்கிறீங்க நான் சொல்லாமல்ல. அது பாயிண்ட் இல்லைண்ணே. அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, கோர்ட்டுக்கு போங்க, அரெஸ்ட் பண்ணா பெயிலுக்கு போங்க, ஜாமீனுக்கு போங்க, அதை வைத்து கோர்ட்டு நியாயம் சொல்லட்டும். இடியே வரக்கூடாதுன்னு சொன்னா என்ன எந்த விதத்துல நியாயங்கண்ணா அது? சரியாண்ணே?
ஆனா டெல்லியில நடந்த சூழ்நிலை தமிழ்நாட்டுல
இடியோடைய பிரஸ் ரிலீஸ் இடியோடைய பிரஸ்
அண்ணே ரொம்ப
நடக்குமாண்ணே?
ரிலீஸ்
வெயில் இருக்கீங்க பாவம்.
ஈடியோடைய பிரஸ் ரிலீஸ் அசம்பிளியை டைவர்ட் பண்றதுக்கான
டெல்லியில நடந்த சூழல் தமிழ்நாட்டுல நடக்குமா?
அண்ணா, எனக்கு அதை பத்தி தெரியாதுங்கண்ணா. டெல்லியை விட மோசமான சூழல் தமிழ்நாட்டில் இருக்குன்னு நான் சொல்றேன். டெல்லி நடப்பது தமிழ்நாட்டில் நடக்குமா என்று சொல்வதை விட டெல்லியை விட தமிழகத்துல சூழல் மிக மிக மோசமா இருக்கு.
பாஜகவை எதிர்க்கக்கூடிய டெல்லி, அதுக்கப்புறம் வந்து தெலுங்கானா, அப்புறம் தமிழ்நாடு இப்படி வரிசையா வந்து வர்றதை எப்படி பாக்குறீங்க சார்?
அசம்பிளி நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடி பிரஸ் ரிலீஸ்
அண்ணா, வரிசையா வர்றதை நான் பாக்கலீங்கன்னா இவங்க தவறு செஞ்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க.
முதலமைச்சர்
வரிசையா வர்றாங்கன்னு சொல்ல மாட்டோம். இங்க எங்கேயா இருந்தாலும் கூட உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நான் சுட்டிக்காட்ட விரும்புறது. கவிதா அவர்களாக இருக்கட்டும், அரவிந்த் கெஜ்ரிவாலாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுல யாரு கைது செய்யப்பட்டாலும் அவர்களாக இருக்கட்டும், தவறு செஞ்சிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா.
ஆனா இடியோடைய பிரஸ் ரிலீஸ் அசம்பிளியை டைவர்ட் பண்றதுக்காக அவசர அவசரமா ரிலீஸ் பண்ணதாட்டு டிஎம்கே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எயிட்டீன் எயிட்டீன் மைக்.
சோ இவங்க பண்ண பட்ஜெட் டிராமா, சிம்பிள் டிராமா எல்லாமே இடியினுடைய ரைடை டைவர்ட் பண்றதுக்காகத்தான் இவங்க பண்றாங்க நான் குற்றச்சாட்டு வைக்கிறேங்கன்னா, இவங்க பண்ண அந்த ஒரு மாசமா பண்ண டிராமாவே இடியினுடைய ரைடை டைவர்ட் பண்றதுக்கு தான் இவங்க இந்த டிராமா பண்ணியிருக்கிறாங்க. தலைவா, நான் முன்னாடி போறேன். தமிழ்நாட்டுல ஜனநாயகம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பணம் நடக்குது. ஜனநாயகத்தை பறிமுதல் காவல்துறை எப்படி ஏவல் துறையா பயன்படுத்துறாங்கன்னு பாக்குறீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி என்ன, காவல்துறைக்கு எப்பொழுதுமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்கும். அதான் இன்னைக்கு பிரச்சனையே. அதனால இதை மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களும் இதை வந்து உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போல ஜனநாயகம் தமிழ்நாட்டில் இருக்கு, ஊழல் பேர்வழிகள்லாம் ஆட்சியில் இருக்கிறாங்க. எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்கும். இன்னைக்கு நீங்க என்ன கைது பண்ணலாம், எத்தனை நாள் கைது பண்ணி உள்ள வைப்பீங்க? மக்களுக்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டம் தொடர்ந்து நடக்குங்க. பாத்துக்க, கேர்ஃபுல், காலில் கேர்ஃபுல்.